அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மால் எல்லாம் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மால் எல்லாம் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த தேற்றும் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். karthar உங்களோட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற செய்தியின் தலைப்பு, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அதற்கு ஆதாரமாக ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படியே அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உங்களுக்கு எனக்கும் நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுது. அல்லேலூயா. அவருடைய தீர்மானம் தான் என்ன? ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுது, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். அல்லேலூயா, தீர்மானம் என்று சொல்லுது. இப்ப எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவுல வளரணும். அதுதான் தேவனுடைய அனாதி தீர்மானம், சித்தமா இருக்கிறது. ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். இதுதான் தேவனுடைய தீர்மானம். அதனாலதான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கா இந்த பூமிக்கு அனுப்பினார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் மாற, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் நீங்க, நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட.
நம்ம தேவனோடு உறவாடும்படி மோசேயினுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்க்கும்போது, மோசேயினுடைய தாயின் தகப்பனும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்த ஒரு சந்ததியில் இருந்தவர்கள், தேவனிடத்துல அன்பு கூர்ந்தவர்கள். ஆனா மோசேயினுடைய வாழ்க்கையை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது. மோசே மோசே பிறப்பதற்கு முன்பாக அவங்க எகிப்தில் இருந்தா கூட அவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாம இருந்தது. ஆனா மோசே பிறந்த போது ஆண் பிள்ளைகள் எல்லாம் நைல் நதியில போட வேணும்னு சொல்லி பார்வோன் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். மோசே கேட்டிருப்பாரு, ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னுடைய என்னுடைய பிறப்பு மட்டும் இவ்வளவு வேதனையான ஒரு பிறப்பா இருக்கு? ஆனா ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, இது உனக்கு நன்மையா முடியும். மோசே ஒரு அடிமை வீட்டுல பிறந்தாலும் ஒரு அரசனுடைய வீட்டுல வளர்ந்தார். பாருங்க, மோசே பிறந்த போது இருந்த எல்லா ஆண் பிள்ளைகளும் மரித்தாங்க. ஆனா மோசேயை தேவன் காப்பாற்றினார். அவருடைய தீர்மானம் பாருங்க. அவரிடத்துல அன்பு கூறுகிற ஜனங்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணதை நம்முடைய கண்கள் காணவும் இல்லையா, காதுகள் கேட்கவும் இல்லையா, நம்முடைய இருதயத்துல உணர இல்லையா, அது கிரகிக்க முடியாது நம்மளால. இன்று தேவனிடத்துல அன்பு கூறுகிற சுபாவம் உங்களிடத்துல இருக்குதா? என்ன வந்தாலும் உங்களை நம்புவேன் ஏசப்பா. இந்த உலகத்துல யார் கைவிட்டாலும் உமக்கு பின் செல்லுவேன் ஆண்டவரே. பஞ்சமோ பசியோ பட்டயமோ வருங்காரியமோ நிகழ்காரியமோ என்ன எதுவும் உங்களை விட்டு பிரிக்காது அப்படின்னு சொல்லி இதுதான் தேவனிடத்துல அன்பு கூறுகிற காரியம். பாருங்க, அடிமையாய் பிறந்த அந்த மோசே கடைசியில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு இரட்சகராகவே தேவன் மாற்றுகிறார். சுமார் நாற்பது லட்சம் ஜனங்களை வனாந்திரத்துல வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை மோசேக்கு கொடுக்கிறார். அதுக்கு காரணம் தேவன் கர்த்தருக்கு, மோசே வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன், தேவனிடத்துல அன்பு கூறுகிற மனுஷன். இந்த எகிப்தினுடைய பாவ அநித்தியமான சந்தோஷங்களை நான் அனுபவிப்பதை பார்க்கலும் என் தேவனுடைய ஜனங்களோட நான் வேதனை அனுபவிப்பது எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த அந்த அநித்தியமான சந்தோஷத்தை விட்டு அவர் விலகி வனாந்திரத்துக்கு ஓடுதார். அதுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைச்சது, தேவன் மேலேயும் தேவனுடைய ஜனங்கள் மேலே இருந்த அன்பு. நான் சொகுசு வாழ்க்கை வாழுகிறேன், என்னுடைய ஜனங்கள் அடிமை வேலை செய்து அவ்வளவு உபத்திரப்படுகிறாங்க, இவங்களுக்கு ஒரு விடுதலை தேவை அப்படின்னு சொல்லி அவருடைய இருதயத்திலிருந்த பாரம் தான் இந்த காரியங்களை எல்லாம் அவரை கொண்டு செய்த செய்ய வைத்தது. எந்த பார்வோன் மோசேயை அழிக்க சித்தம் கொண்டானோ விருப்பம் கொண்டானோ, எந்த எகிப்தினுடைய அந்த சேனைகள் மோசேயை அழிக்க திட்டம் கொண்டதோ அவங்கள எல்லாமே அழிக்கக்கூடிய ஒரு கிருபையை தேவன் அவருக்கு மோசேக்கு கொடுத்தார். காரணம், அவர் தேவனிடத்துல மிகவும் அன்பு கூர்ந்த மனுஷன்.
ரெண்டாவதாக நான் பார்க்கும்போது மார்த்தாள், மலி மரியாள், லாசரு இவங்க தேவனிடத்துல மிகவும் அன்பு கூர்ந்த குடும்பம் அப்படின்னு சொல்லுது வசனம். யோவான் பதினொன்றாவது அதிகாரம் மூன்றும் ஐந்தும். ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு அவரிடத்திற்கு ஆட்களை அனுப்பினார்கள். பாருங்க, நீர் சிநேகிக்கிறவன், நீர் அன்பா இருக்கிறவன் இப்ப வியாதியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுடைய சகோதரிகள் அவரிடத்துல சொல்லி அனுப்பியிருக்கு, நீங்க வந்து லாசருக்கு சுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இயேசு என்ன செஞ்சாரு? ஒரு மூன்று நாள் தாமதமாகி தான் வாராரு. இயேசு பெத்தானியா கிராமத்துல வந்தா இந்த மார்த்தாள் மரியாள் வீட்டுல தான் அவருக்கு சாப்பாடு, நல்லா விருந்து பண்ணுவணும். அந்த வீட்டுல தான் இப்போ என்ன மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்திருக்குது. இயேசு வரல, மரித்து போனார், இயேசு வரல, அடக்காரதனைக்கு இயேசு வரல. இப்போ அவங்க எப்படி நினைச்சிருப்புன்னு, இந்த இயேசுவுக்கு வந்து நன்றி உணர்வே இல்லை, எங்களை எப்படியெல்லாம் சிநேகித்தார், இன்னைக்கு அவர் எங்களை மறந்துட்டாரே அப்படின்னு அவங்க புலம்பி இருப்புன்னு, அழுது இருப்புன்னு. அப்படிதான் மரியா கேட்டா, ஆண்டவரே நீர் இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே, நீங்க ஏன் ஆண்டவரை நாங்க கூப்பிட்ட போது வரல அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா என்று சொன்னார். அல்லேலூயா. அவரிடத்துல அன்பு கூறுகிற இந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்யணும்னு அவர் நினைச்சிருக்கிறார். அல்லேலூயா. இது உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களுக்கு வழியா நீங்க கடந்து போனா நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இதை விட பெரிய காரியங்களை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்வதுக்கு ஒரு அடையாளம் தான் இந்த உபத்திரவம். அல்லேலூயா. தேவனுடைய மகிமை அதன் மூலமா வெளிப்படும். எங்க பாருங்க, மார்த்தா மரியாள்கிட்ட சொல்லி இருப்பேன்னு, இயேசுவுக்கு நல்ல விருந்தெல்லாம் பண்ணினீங்கல்ல, அவருடைய அவரோடு கூட வந்த சீசர்களுக்கும் இன்னும் அவரோடு வந்த ஜனங்களுக்கெல்லாம் நல்லா அடிச்சு போ அடிச்சு நீங்க சாப்பாடு போட்டீங்கல்ல, இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு அப்படிதான் கிறிஸ்தவர்களை பார்த்து மற்றவங்க கேலி பண்ணுவேன்னு, ஜபம் ஜபன்னு ஓடுனியே, உபவாசம் உபவாசம் என்ன இருந்தியே, சபை சபைன்னு ஓடுனியே, இப்ப என்ன ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு தான் இப்போ இப்போ இருக்க உலகத்துல கூட கேலி கிண்டல் பண்ணுவேன்னு. ஆனா பயப்படாதிருங்க, நீங்க கர்த்தரிடத்துல அன்பு கூறுகிற உங்களுக்கு சகலவும் நன்மையாக்காக தான் அது முடியும். தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் கண்ணீர் விட்டு கதறின போது இயேசுவும் அழுதாருன்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த உலகத்தை உண்டாக்குன தேவன் தான் உண்டாக்குன ஜனங்கள் அழும்போது கூட அழுகிற தேவன் இயேசுவை தவிர ஒருத்தர் கூட இல்லையே. உங்களால சொல்ல முடியுமா எனக்காக இந்த தெய்வம் அழுது அந்த தெய்வம் அழுதுன்னு? இல்லை இல்லை.
நம்மளை பார்த்து பரிகாசம் பண்ணாத தேவன், நம்மளை பார்த்து பரிதபிக்கிற தேவன், நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவன் இயேசு மட்டும்தான். தன்னால் தெரிந்து கொண்டப்பட்ட இந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தா இந்த அந்த அற்புதம் ஒரு பெரிய தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தணும்னு சொல்லி தான் அவர் காத்திருந்தார். பாருங்க, வசனம் சொல்லுது, யோவான் பதினொன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை, லாசருவே வெளியே வா என்றார். மரித்தவன் வெளியே வந்தான். இதை கண்ட யூதர்கள் அநேகர் அவரிடத்தில் விசுவாசிகளானார்கள். பாருங்க, இந்த லாசருவை நான்கு நாள் கழித்து உயிரோட எழுப்புதன் நிமித்தமா யூதர்கள் அநேகர் அவரிடத்துல விசுவாசித்தார்களாம், விசுவாசம் வைத்தார்களாம். யூதர்கள் சீக்கிரமா மற்றவங்களை மேல அந்த விசுவாசத்தை வர வைக்க மாட்டேன்னு. ஆனா இந்த அற்புதத்தை பார்த்த உடனே அவங்களால அவங்களே அவங்களால நம்ப முடியல. ஒரு பிரமிக்கத்தக்க காரியங்களா தேவன் செய்ததுனால என்ன பண்ணார் பண்ணாங்க, இயேசுக்கு மேல விசுவாசம் வைத்தாங்களாம். இயேசுவை தங்களுடைய கர்த்தராய் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இயேசு கூட கல்லறையில மூன்று நாள் தான் இருந்தார். ஆனா லாசருவை கல்லறையில நான்கு நாளாய் கழிச்சு உயிரோட எழுப்புனது ஆண்டவர் செய்த ஒரு பெரிய ஒரு அற்புதம் தான். இது நமக்கு என்ன மனசுல ஆகுது? உன்னுடைய உங்களுடைய அற்புதத்திற்காக நீங்க காத்திருங்க. தாமதித்தாலும் அதுக்கு நீங்க காத்திருங்க. karthar பெரிய காரியம் உங்க வாழ்க்கையில செய்வார். உபாகமம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன். அல்லேலூயா. அவரிடத்துல நீங்க அன்பு கூர்ந்தா உங்க தலைமுறைக்கு மட்டும் இல்லை, அடுத்த வருகிற ஆயிரம் தலைமுறைக்கும் தேவன் இரக்கம் செய்வாராம். அல்லேலூயா. கலங்கிடும் உன்னை பார்க்கின்றா, கண்ணீரை துடைக்க வருகின்றா. கதறிடும் உன்னை பார்க்கின்றா, கண்ணீரை துடைக்க வருகின்றா. உதவிடும் கரத்தை நீட்டுகிறா, உதவிடும் கரத்தை நீட்டுகிறா. உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றா, உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றா. என் இயேசு உன்னை தேடுகிறா, இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறா, இடமுண்டோ மகளே உன் உள்ளத்தில்.
மார்த்தாள் வீட்டில் இடங்கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். மார்த்தாள் வீட்டில் இடங்கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். கதறிடும் மனிதா வருவாயா, கதறிடும் மனிதா வருவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா, என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுள்ளத்தில். நாம் தேவனிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அப்ப தேவனிடத்துல அன்பு கூறுகிறது என்னன்னா, ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரம் அல்லவே. அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல அன்பு கூறுகிறோம் அன்பு கூறுகிறோம் என்று நீங்களும் நாங்களும் நானும் சொன்னா அதுக்கு என்னன்னா, அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை, அவருடைய வசனத்தை கை கொள்வதுதான் நாம் தேவனிடத்துல அன்பு கூறுவதுதான். அப்ப அவருடைய வசனத்தை நம்ம கை கொள்ளலைன்னா நாம் தேவனிடத்துல அன்பு கூறல்ல. சும்மா கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லி ரட்சி ரட்சின்னு சொல்லி அதுக்கு எந்த பலனும் இல்லைன்னு வசனம் சொல்லுது. தேவனிடத்துல மிகவும் அன்பு கூர்ந்தவங்க தான் தானியேலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இவங்க. அதனாலதான் ராஜாவினுடைய போஜனத்தினால எங்களை நாங்கள் தீட்டுப்படுத்த மாட்டோம், அந்த மதுபானத்தை நாங்கள் குடிக்க மாட்டோம், இந்த விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அவங்க தைரியமாக வைராக்கியம் பாராட்டுனதுக்கு காரணம் அவங்க தேவனுடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டவர்கள். ஆண்டவருடைய அந்த முதலாம் கற்பனை என்னன்னா, என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அதனாலதான் தனக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட அந்த அறுபது முழ உயரமான சிலைக்கு முன்பாக அவங்க முழங்கால் படியிடல, அதை நமஸ்கரிக்கல, அதை தாழ விழுந்து பணியல்ல. எங்களுடைய உயிர் போனாலும் சரி நாங்கள் அந்நிய தேவர்களை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வைராக்கியமா இருந்தேன்னு. இன்னைக்கு பாருங்க, சின்ன பிரச்சனை வர்றதுக்கு முன்னாகவே மாற்று வழியை நம்ம யோசிச்சது. இந்த தேவனை விட்டு பின்மாறி போய் அந்நிய தேவர்களை பணிந்து கொள்ளணும், அதுக்கு ஆராதனை செலுத்தணும், அதுக்கு பூஜைகள் கர்மங்கள் செய்யணும்னு நமக்கு ஆலோசனை தரணும். ஆனா பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்க எப்படி வைராக்கியமா இருந்தேன்னு மரணத்துக்கு கூட பயப்படலை. அதனாலதான் ஆண்டவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். ராஜா ஏழு மடங்கு தான் சூளை சூடாக்குனா, அதை விட எழுபதுனாயிரம் மடங்கா கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டு அவங்கள பாதுகாத்து. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே, நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் விடுவிக்க வல்லவரே. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. பாருங்க, இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோனுடைய கை கால்களை கட்டி அக்னியில போட கொண்டு போனவர்கள் அந்த அக்னியினுடைய உக்கிரத்தினுடைய அந்த சூட்டுனால மரித்து போனாங்க. இவங்க அக்னிக்குள்ள கிடந்தாலும் விடுதலையோட தேவனோட சஞ்சரித்தாங்களாம், உலாவுனாங்களாம். அது மட்டுமல்ல, இவங்களோடு இவங்களுக்கு தேவன் செய்த அற்புதத்தை பார்த்து தானியேல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுது, இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோனுடைய தேவனுக்கு விரோதமாக வார்த்தை பேசுகிற எந்த ஜனமானாலும் ஜாதியானாலும் பாசைக்காரனாலும் துண்டித்து போட கடவன், வீடு எருக்களமாக்கப்படும். அல்லேலூயா. அவர்கள் தேவனிடத்துல அன்பு கூர்ந்து அவருக்காய் நின்றபோது பாபிலோன் தேசமே கர்த்தரை ஏற்றுக்கொண்டதான். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அற்புதத்தின் மூலமா கர்த்தரை தெய்வம் என்பதை அவங்க நிரூபிச்சு காட்டுனாங்க. அது மட்டுமல்ல, முப்பதாவது வசனம் சொல்லுது, பின்பு ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகு என்பவர்களை பாபிலோன் தேசத்துல உயர்த்தினார். பங்குருங்க, தேவனிடத்துல அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளை கை கொண்டது நிமித்தமா அந்த தேசத்திலும் சுவிசேஷம் பரவிட்டு ராஜா கர்த்தரை தெய்வமா ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அவர்களுடைய தலை உயர்த்தப்பட்டது. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கு முன்னா உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. அப்போ ஆண்டவர் சொல்லுதாரு, நீங்க வந்து என்னிடத்துல அன்பு கூறுங்க, என் கற்பனையில கை கொள்ளுங்க அப்படின்னு சொன்னவர் இனி ஒரு எச்சரிக்கை நமக்கு தாராரு. ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளதிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. அல்லேலூயா.
அப்ப ஆண்டவரிடத்துல அன்பு கூறணும், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். ஆனா நீங்க இந்த உலகத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களிலும் போய் அன்பு வைக்காதீங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குதான், துன்மார்க்கனுக்குள்ள கிடக்குதான். உலகத்தான் செய்கிற எல்லா காரியமும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் தான் அநேகம் செய்யணும். அதனாலதான் அவர் சொல்லுதார், நீங்க உலகத்துல போய் அன்பு கூர்ந்தா உங்களை குடிக்க கத்து தரும், உங்களை கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு சொல்லி தரும் உலகம். ஏன்னா உலகம் அநீதி நிறைந்ததான். ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுதாரு, நீங்க உலகத்துக்கு முன்பு போனா உலகம் ஒரு வழி காட்டும், அது தவறான வழி. அந்த வழியில போனா உன்னால பரலோகம் வர முடியாது, தேவனிடத்துல கிட்டி நெருங்க முடியாது, தேவனுடைய செய்கைகளை உன்னால கிரகிக்க முடியாது. அதனால நீங்க உலகத்திலும் உலகத்தில் உள்ளதிலும் அன்பு கூறாதுங்க. பாருங்க, பத்து சென்ட் சொத்து இருந்தா ஆண்டவரே இன்னும் ஒரு பத்து சென்ட் கூட எனக்கு கிடைச்சா நல்லமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு ஏக்கர் இருந்தா அதை எப்படியாவது ரெண்டு ஏக்கரா மாற்றணும்னு ஆசைப்படணும். ஒரு வீடு இருந்தா ஆண்டவரே இன்னும் ரெண்டு வீடு கூட இருந்தா நல்லமா இருக்குமே, ரெண்டு பிள்ளைகளுக்கு கூட அதுக்கு அது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி தான் ஓடிட்டு இருக்கணும். பத்து பவுன் நகை இருந்தா ஐயோ ஒரு ஐம்பது பவுன் இருந்தா நல்லமா இருக்குமே அப்படின்னு சொல்லி அதை தேடி ஓடிட்டு இருக்கணும். உலகம் கூட நீ நல்ல சொத்து பணம் வசதியா இருந்தாதான் உன்னை பாக்கியவதி பாக்கியவான்னு சொல்லணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுதாரு, இது வந்து உன்னை கடைசியில பரலோகம் கொண்டு போகாது. நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் நீங்க போகும்போதுன்னா ஒரு பத்து சொ பத்து சென்ட் சொத்தை நீங்க கொண்டு போங்கன்னு உங்களுக்கு கையில தந்து விடுவணுமா? இல்லை நீங்க எவ்வளவு நகை சேர்த்தாலும் ஐயோ இவ்வளவு நகை சேர்த்து வச்சிருந்தேன் ஒரு பவுனாவது கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி உங்க காதுல கழுத்துல போட்டு விடணுமா? எப்பண்டா களத்தி தான் விடுவணும். யோபு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தொன்றாவது வசனம் சொல்லுது, நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். அல்லேலூயா. நம்ம ஒண்ணும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நம்ம ஒண்ணும் கொண்டு போகிறதும் இல்லை. நம்ம எப்படி நிர்வாணியா வந்ததோ அப்படியே தான் நம்ம திரும்ப போகுது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுதாரு, நீங்க இந்த உலகத்திலையும் உலகத்தில் உள்ளதிலும் நீங்க அன்பு கூறாதிருங்க, அது உங்களை ஏமாற்றும், அது உங்களை வழிமாறி போக பண்ணும். மார்க் பத்து இருபத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுது பாருங்க, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனையாவது மனைவியாவது பிள்ளையாவது நிலங்களையாவது விட்டவன் இம்மையிலும் மறுமையிலும் நூறு மடங்கு அவன் பெற்றுக்கொள்வான். இப்போ ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நீங்க எதை இழந்தாலும் ஆண்டவர் உங்களை உங்களுக்கு திருப்பி தருவார். அதனால நீங்க உலகத்திலும் உலகத்தில் உள்ளதிலும் அன்பு கூர்ந்து அதுக்கு பின்னாக ஓடிடாதீங்க. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம இருக்கும்போது பாரம் சுமந்து தவிக்கும். பலவிதமான பாடுகள், உபத்திரவங்கள்ல நம்ம வந்து பாடுகள் வழியாக தான் நம்ம பரலோகத்துக்கு கடந்து போக வேண்டும் என்று அவருடைய வசனம் சொல்லுது. உங்களுக்கு ஆமையை தெரியுமா? அது எங்க போனாலும் தன்னுடைய வீட்டை சுமந்து கொண்டு தான் போகும். அது அதுக்கு பாரமா இருந்தாலும் அதுதான் அதுக்கு பாதுகாப்பு. அந்த அதை அதை சூ அதை மூடி வச்சிருக்க அந்த ஓட்டிலிருந்து அதை எடுத்து அதால வாழ முடியாது, அது செத்து போயிடும். அதுபோலதான் இந்த உலகத்தில் இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள் தான் நம்ம பரலோகத்துக்கு நேராக நம்மளை தகுதிப்படுத்துது, வழி நடத்துது. ஆகவே இந்த உலகத்துல நம்ம படுகிற பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு அது ஈடாகாது. அதனால இந்த உலகத்திலும் உலகத்தில் இருக்கிற காரியங்களில் அன்பு கூறாதபடிக்கு கர்த்தரிடத்துல அன்பு கூறுவோம், அவருடைய வசனத்தை கை கொள்வோம். நிச்சயமா karthar நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, நல்ல வார்த்தைகளை நீர் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலவும் நன்மைக்கு ஏதுவாக முடிகிறது என்று நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே. இன்று எங்க வாழ்க்கையில் இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் நன்மையாக முடிய போகிறதற்காய் நன்றி. karthar எங்க குடும்பத்துல, எங்க வீட்டுல ஆண்டவரே அப்பா சமாதானத்தை, சந்தோஷத்தை நீ தரப்போகிறதற்காய் நன்றி. அப்பா நீங்க சுகத்தை தரப்போகிறதற்காய் நன்றி, பலத்தை தரப்போகிறதற்காய் நன்றி, ஆரோக்கியத்தை தரப்போகிறதற்காய் நன்றி. குடும்பத்துல கர்த்தாவே ரட்சிப்பை நீர் தரப்போகிறதற்காய் நன்றி. குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். குடித்து வெறித்து நடக்கிற கணவன் ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் ரட்சிக்கப்பட போகிறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி. அப்பா இந்த வட்டி கடத்தில், இந்த நகை கடத்தில் இந்த அப்பா நீங்க எங்களுக்கு விடுதலை தரப்போகிறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா எங்க வாழ்க்கையில நீர் எதை செய்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக நடக்க போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு தருகிறோம். எங்கள் மீட்பரும் எங்க இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். karthar உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிவி சேனலுக்காகவும் இந்த டிவி நிகழ்ச்சிக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க.